மேலும் இது போன்ற சித்தர்கள் வீடியோவை காண சித்தர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் விக்னேஷ். இந்த பகுதியில் நாம் இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா ஸ்ரீ மாக்கான் சுவாமிகள் ஜீவசமாதி. இவரோட ஜீவசமாதி எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து அண்ணா சாலை செல்லும் சாலையில் ஓடகரை என்ற இடத்தில் இவரோட ஜீவசமாதி அமைஞ்சிருக்குங்க. சுமார் 110 ஆண்டுகளுக்கு முன்னாடி இவர் ஜீவசமாதி ஆகியிருக்காருங்க. ஸ்ரீ மாக்கான் சுவாமிகளுடைய வாழ்க்கை வரலாறும் அவர் செய்த சித்துக்கள் பற்றியும் நாம் இன்னைக்கு பார்க்கலாங்க. சித்துக்கள் செய்யறதுல மிகப்பெரிய மகான்ங்க. இவர் சும்மா விளையாட்டுக்கு சொல்றது கூட அப்படியே நடக்குங்க. இவர் சின்ன வயசுல அதிகமா யாருக்கிட்டையும் பேச மாட்டாருங்க. அமைதியாவே இருப்பாரு. எந்த ஒரு பொருள் மீதும் ஆசை இல்லாம, அதாவது பற்று இல்லாம இருப்பாருங்க. அப்படி இருந்து ஒரு சித்து நிலையை அடைஞ்சிருக்காருங்க.
ஸ்ரீ மாக்கான் சுவாமிகள் இவர் 110 ஆண்டுகளுக்கு முன் தஞ்சை மாவட்டம் திருவையாறு என்ற ஊரில் ஸ்ரீரங்க வரதராஜ பிள்ளை ரெங்கநாயகி அம்மாள் இவர்களின் இரண்டாவது மகனாக பிறந்தவர் ஸ்ரீ மாக்கான் சுவாமிகள். இவரது உண்மையான பெயர் கிருஷ்ணசுவாமி. இவர் சிறு வயதிலிருந்தே யாருடனும் அதிகம் பேச மாட்டார், சிரிக்கவும் மாட்டார். மிகவும் அமைதியாக இருப்பார். உலக பொருட்களின் மீது பற்றற்று இருப்பார். பற்றுக பற்றற்ற பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விற்றற்றே என திருவள்ளுவர் சொல்லுக்கிணங்க உலக பொருட்களின் மீதே பற்று இல்லாமல் இருந்தார். இவரின் குருநாதர் திருநெல்வேலியிலிருந்து திருவையாறு வந்து அங்குள்ள தண்டபாணி கோவிலின் எதிர்ப்புறம் மயில் மண்டபத்தில் அமர்ந்திருப்பார். உலகில் அவ்வப்பொழுது தீரும் புற அழுக்குகளை போக்குவதற்காக அனல் கனத்து கொண்டிருக்கும் குங்கிலிய குழியில் மூழ்கி எழுந்து வருவார். இவரும் யாருடனும் அதிகமாக பேச மாட்டார். யாராவது வேண்டுதல் வைத்து அவரிடம் கூறி சென்றால் அது நடந்துவிடும். அத்தகைய தவ ஆற்றலை மிக்கவர் மாக்கான் சுவாமிகளின் குருநாதர். ஸ்ரீ மாக்கான் சுவாமிகள், அவரது தமக்கை காமாட்சி அம்மாள், சுடுகாட்டு சுவாமிகள் மூவரும் குருநாதரின் பரிபூர்ண ஆசி பெற்றவர்கள். இதில் காமாட்சி அம்மாவும் சுடுகாட்டு சுவாமிகளும் திருவையாற்றிலேயே தங்கி மக்களுக்கு ஞான உபதேசம் செய்தனர். பல சித்துக்களையும் செய்து வந்தனர். மாக்கான் சுவாமிகள் பிரம்ம ஞானம் பெற்ற பிறகு 10 ஆண்டுகள் சுடுகாட்டு சுவாமிகளிடம் திருவையாற்றில் வாழ்ந்து வந்தார். மாக்கான் சுவாமிகளின் அற்புதங்கள். கோடை காலத்தில் வெண்மேகங்கள் கூட இல்லாத நேரத்தில், சுட்டெரிக்கும் வெயில் நேரத்தில் வானத்தை பார்த்து மழை இப்போது பொழியும் என்று கூறினார். அவர் கூறியது போலவே மழை கொட்டோ கொட்டென்று கொட்டியது.
அவரை பார்க்க வரும் பக்தர்கள் காஃபி கொடுப்பார்கள். இது என்ன கழனியா என்று கேட்பார். அது கழனியாக மாறியிருக்கும். குடித்தால் காப்பியாக இருக்கும். அவர் குடிக்க தண்ணீர் கேட்பார். பக்தர்கள் சுவாமி பச்சை தண்ணி வேணுமா சுடு தண்ணி வேணுமா என்று கேட்பார்கள். அவர் சரி பச்சை தண்ணி எடுத்து வா என்று சொல்லுவார். தண்ணீரை பார்த்தால் பச்சையாக இருக்கும். அட என்னப்பா, நான் சொன்னது போலவே தண்ணி பச்சையாகவே இருக்கிறது என்று சொல்லுவார். சிலர் பழைய சோற்றை கொடுப்பார்கள். ஆனால் அது அனல் பறக்கும் சுடுசோறாக மாறியிருக்கும். இன்னும் சிலர் அவர் வேஷ்டியில் பணம் முடித்துவிட்டு செல்வார்கள். அன்று அவர்களுக்கு வியாபாரம் மிகுதியாக இருக்கும். அவர்கள் சென்ற பிறகு முடிச்சை அவிழ்த்து பார்த்தால் கல்லும் மண்ணாக கீழே விழும். இன்னும் எண்ணற்றவை, எண்ணில் அடங்காதவை இவரின் சித்து விளையாட்டுகள். மாக்கான் சுவாமிகளின் பெயரின் பொருள் மா பெருமை, அருள், ஞானக்கண். இதுவே மாக்கான் என்று பொருள். ஸ்ரீ மாக்கான் சுவாமிகள் திருவையாற்றில் பிறந்து திருச்சி சத்திரம் பஸ் நிலையம் அருகில் காவிரி கரையில் இடது பக்கம் இவரது ஜீவ சமாதி அமைந்துள்ளது.
சுவாமிகள் செய்த அற்புதங்கள் நிறைய இருக்குங்க. அவர் செய்த அற்புதங்கள் மட்டும் உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அவர் செய்த அற்புதங்கள் மட்டும் நான் ஒரு தனியாக வீடியோ எடுத்து போடுறேன். நண்பர்களே, ஒரு சின்ன உதவி. உங்கள் ஊரில் உள்ள சித்தர்களை பற்றி மற்றவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் சித்தர்கள் பெயரையும் அவர்கள் ஜீவசமாதி ஆகியுள்ள இடத்தை பற்றியும் மற்றவர்களுக்கு தெரிவிக்கவும். மேலும் இது போன்ற சித்தர்களையும் சித்தர்கள் ஜீவசமாதியும் காண சித்தர்கள் சேனலை பதிவு செய்யுங்கள். நன்றி.